Hi friends, welcome to Gomu's Lifestyle. Karthigai அன்னைக்கு நிறைய விளக்கு வச்சிருப்போம். அந்த விளக்கெல்லாம் எரிஞ்சதுமே நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்தி வச்சிருப்போம். ஒரு வாரம் ஆகியுமே அதை கிளீன் பண்ணாம நிறைய பேர் வச்சிருப்போம். கையே யூஸ் பண்ணாம விளக்குல என்ன பிசுபிசுப்பு இல்லாம எப்படி ஈஸியா கிளீன் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கான இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீடு ஃபுல்லா நிறைய விளக்குகள் ஏத்தி நம்ம வீட்டையே பிரகாசமா வச்சிருப்போம். விளக்கெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுமே அதை அப்படியே இன்னொரு பிளேட்ல மாத்தி வச்சிருப்போம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னுமே விளக்க கிளீன் பண்ணாம வச்சிருப்பீங்க. ஏன்னா நமக்கு விளக்க கிளீன் பண்ணணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு.
ஒவ்வொரு விளக்கா சோப்பு தேய்ச்சி க்ளீன் பண்ணணும்னா ரொம்ப நேரம் ஆகும்.
இதை எப்படி கையே யூஸ் பண்ணாம அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாம புது விளக்கு மாதிரி நல்லா பளிச்சுன்னு கிளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் ஏத்துன விளக்கை எல்லாமே ஒரு தட்டுல எடுத்து வச்சிருக்கிறேன். விளக்கு எல்லாமே என்ன பிசு பிசுப்பா இருக்குது. இதை எதுவுமே நம்ம தொடச்சி எடுக்கணும்னு தேவையில்லை. இதுல இருக்க இந்த திரியை மட்டும் நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாத்தி எடுத்துக்கலாம். அந்த மஞ்சள் குங்குமம் இதை கூட நம்ம துடைக்கணும் தேவையே இல்லை. விளக்குல உள்ள திரியை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஒரு பாத்திரத்துல தண்ணி வந்து கொதிக்க வச்சிருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுமே துணிக்கு போடுற சோப்பு பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்க எந்த பிராண்ட் யூஸ் பண்றீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சோப்பு பவுடர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சமையல் சோடா சொல்லுவோம்ல, அதுதான். சமையல் சோடா போட்டதுமே நல்லா பொங்கி வரும். அதனால தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமா பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த விளக்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணா உள்ள வந்து சேர்த்துக்கலாம். விளக்கு வந்து நல்லா அந்த தண்ணியில முங்குற அளவுக்கு வந்து தண்ணி வந்து இருக்கணும். விளக்குல உள்ள மஞ்சள் குங்குமம் எடுக்கவே இல்லை. அந்த திரிய மட்டும் தான் எடுத்திருக்கோம். மத்தபடி விளக்கு அப்படியே தான் வந்து இந்த தண்ணியில வந்து போடுறோம். தண்ணியில விளக்கு வந்து நல்லா முங்கணும். அந்த அளவுக்கு ஒரு கரண்டி எடுத்து நம்ம விளக்கு ஃபுல்லா அந்த தண்ணியில நல்லா முங்குற அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்ப நம்ம விளக்க போட்டதுக்கு அப்புறம் நல்ல ஒரு கொதி வந்தா மட்டும் போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும் தேவையில்லை. நல்லா ஒரு கொதி வந்ததும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்ப நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தண்ணி வந்து நல்லா ஆறணும். நம்ம கை சூடு தாங்குற அளவுக்கு இது வந்து ஆறட்டும். இது அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இன்னும் அதிகமான விளக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா இதோட கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. வெந்நி வந்து நல்லா ஆறிருச்சுது. அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா அப்படியே அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே வந்து பிசு பிசுப்புன்னு இருக்குது. இப்ப விளக்கை எடுத்து காட்டுறேன். விளக்குல என்ன பிசு பிசுப்பே இல்ல. அதே மாதிரி அந்த மஞ்சள் குங்குமமும் எதுவுமே இல்ல. விளக்கு சோப்பு போட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சா எப்படி இருக்குமோ அதை விட நல்லா பளிச்சுன்னு தான் இருக்குது. இதை வந்து மறுபடியும் நம்ம தேய்க்கணும் தேவையே இல்லை. ஒரு தண்ணி வச்சு மறுபடியும் இதை வந்து நம்ம கழுவி எடுத்துட்டாலே போதும். விளக்குல திரி போடுற இடத்துலதான் கொஞ்சமா அந்த கருப்பு மாதிரி இருக்கும். இந்த கருப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இல்ல பரவாயில்ல நினைச்சீங்கன்னா அப்படியே கழுவி எடுத்துடலாம். நான் வந்து இதை வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நான் தேய்க்கல, அப்படியே தான் வைக்க போறேன். அதனால நான் வந்து இன்னொரு தண்ணி வச்சு இதை கழுவிட்டு காட்டுறேன். விளக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நான் கழுவும் போதே பாருங்க விளக்கு வந்து எவ்வளவு நல்லா புதுசு போல பளிச்சுன்னு இருக்குதுன்னு. இதுக்காக நம்ம ஒவ்வொரு விளக்கையும் சோப்பு வச்சு தேய்க்கணும் தேவையே இல்லை. அந்த மாதிரி எல்லாம் தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய விளக்கு தேய்க்க வேண்டிய இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நொடியில நம்ம விளக்கு எல்லாம் நல்லா புதுசு போல பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம கையே யூஸ் பண்ணாத விளக்கெல்லாம் கிளீன் பண்ணி எடுத்துட்டோம்.
நான் எல்லா விளக்குமே கழுவிட்டு காட்டுறேன் பாருங்க. எல்லா விளக்கையும் கழுவிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். விளக்குல வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பே இல்லை. நான் மறுபடியும் ஸ்க்ரப்பரோ சோப்போ எதுவுமே வச்சு தேய்க்கவே இல்லை. அப்படியே நான் கழுவிட்டு தான் வந்திருக்கிறேன். இப்போ இந்த விளக்கெல்லாம் நல்லா காய வைக்கலாம். நீங்க வெயில்ல காய வச்சாலும் சரி, நிழல்ல காய வச்சாலும் சரி, ஆனா தண்ணியே இல்லாம நல்லா வந்து காஞ்சி போய் இருக்கணும். அதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு கவர்ல கட்டி வச்சிடலாம். நான் இப்போ நல்லா காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன் வெயில்ல. இதுல வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கவே இருக்கக்கூடாது. அப்பதான் அடுத்த வருஷம் யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். இப்ப இதெல்லாம் நீங்க வந்து ஒரு கவர்ல கூட கட்டி அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்த வருஷம் யூஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த விளக்கை எல்லாமே ஒரு பாக்ஸ்ல போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நீங்க விளக்க வந்து கையே யூஸ் பண்ணாம ரொம்ப சிம்பிளா ஈஸியா நொடியில கிளீன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க கிளீன் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அந்த காஞ்ச விளக்கை எல்லாம் இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுட்டு மூடி போட்டு செல்ஃப் மேல தூக்கி வச்சிருவேன். அடுத்த வருஷம் யூஸ் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட பாக்ஸ் இல்ல அப்படின்னு ஒரு கவர்ல கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி விளக்கு நல்லா புதுசு போலவே இருக்கும். யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் கார்த்திகை அன்னைக்கு வச்ச விளக்கை இன்னும் கிளீன் பண்ணாம வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க கிளீன் பண்ணி பாருங்க. நீங்க நொடியில கிளீன் பண்ணிடலாங்க. கையே யூஸ் பண்ணாண்டா ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மெத்தட்ல நீங்க கிளீன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனல்ல நிறைய இருக்கு. பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.